என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். சுகமாயிருக்கிறீர்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா? கவலையா இருக்க அவசியமே இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையை துவங்கும் பொழுது நம்பிக்கையோடு நீங்கள் துவங்குங்கள். ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும் பொழுது பல வேளைகளில் சடுதியான அற்புதத்தை உடனே செய்வதில்லை. சிலருக்கு செய்கிறார். ஒரு நாளில் ரெண்டு நாளிலேயே ஜெபத்திற்கு பதில் வந்து விடுகிறது. ஆனால் எல்லாருக்கும் அப்படி செய்வதில்லை. சில காரியங்களை வாழ்க்கையில் சாதாரணமாக அன்றாடம் நடக்கும் நிகழ்வை போலவே கர்த்தர் நிகழ்த்தி அந்த காரியங்களை மாற்றுவார். அப்படி செய்வதில் ஆண்டவர் கை தேர்ந்தவர். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி. விடியற்கால வெளுப்பு எப்படி வரும்? முதலாவது இருட்டாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் விடியல் வரும், அப்புறம் கொஞ்சம் இருள் மறைந்து வெளிச்சம் அதிகமாகும், இன்னும் இருள் மறைந்து வெளிச்சம் அதிகமாகும். அதன் பிறகு இருளே இருக்காது, சூரியன் மெல்ல உதிக்க துவங்கும், இன்னும் பிரகாசமாகும், இன்னும் பிரகாசமாகும், சூரிய கதிர்கள் வானமெங்கும் தெரியும். இப்படிதான் படிப்படியாய் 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 சூரியன் உதிக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்வில் நான் செய்கிற கிரியைகள் கூட சில வேளைகளில் விடியற்கால வெளுப்பை போலத்தான் எழும்பும். நீ சடுதியான அற்புதங்களை எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறாய். எல்லா நேரங்களிலும் நான் அப்படி செய்வதில்லை. சில வேளைகளில் படிப்படியாகவே நான் கிரியை செய்கிற தேவன். விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி, அப்படி எழும்பும் பொழுது மூன்று காரியங்கள் நடக்கிறது. உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். விடியற்கால வெளுப்பை போல கர்த்தருடைய வெளிச்சம் எழும்பும் பொழுது சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்குமாம், நீதி முன்னாக செல்லுமாம், கர்த்தருடைய மகிமை பின்னாக காக்குமா. ஆண்டவர் கூடவே உங்களோடு கூட நடந்து வருகிற ஒரு பாதை, ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. அது எப்படி எழும்புமாம்? விடியற்கால வெளுப்பை போல மெதுமெதுவாய். ஆனால் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து என்று சொல்லியிருக்கிறது. அந்த நீதியின் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் உதிக்க துவங்கியவுடன் சுகவாழ்வு துளிர்த்து விடும். உங்கள் நீதி வெளிப்படும், கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். கர்த்தர் இந்த மூன்று காரியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செய்ய உண்மை உள்ளவர். ஆகவே சோர்ந்து போயிருக்கிற நீங்கள் உங்கள் சோர்வை விட்டு எழும்புங்கள். கர்த்தர் எனக்காய் கிரியை செய்கிறார், செய்து கொண்டு இருக்கிறார், பெரிய காரியங்கள் நடக்கும் என்று நம்புங்கள். விடியற்கால வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் எழும்பும், உங்கள் சுகவாழ்வு துளிர்க்கும், உங்கள் நீதி முன்னாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உங்களை காப்பாற்றும். எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, விடியற்கால வெளுப்பை போல எங்கள் வெளிச்சம் எழும்பும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில காரிருள் இருக்கிறது, இருளே என் வாழ்வா இருக்கிறது, எப்பொழுது விடியல் வரும் என்று உங்க பிள்ளைங்க ஏங்கி கொண்டிருந்தால் ஆண்டவரே, விடியற்கால வெளுப்பை போல சீக்கிரமா இந்த வெளிச்சம் பரவி அவர்களுடைய சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சரீரத்தில் சுகவீனத்தோடு இருக்கிறவர்கள் ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கையில் சுகத்தை காணாதவர்கள், நன்மையை காணாதவர்களுக்கு சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கட்டும். நீதி கிடைக்காதவர்களுக்கு கர்த்தருடைய நீதி அவர்களுக்கு வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தொடர்ந்து வருகிற எல்லா சத்துருவிடத்திலிருந்தும் கர்த்தருடைய மகிமை பின்னாலே அவர்களை காக்கிறதற்காய் உமக்கு நன்றி. இந்த நம்பிக்கையை உங்க பிள்ளைங்க உள்ளத்துல கொடுங்கப்பா. உங்க ஜனத்தை ஆசீர்வதிங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, விடியற்கால வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் உதிக்கிறது. சீக்கிரத்தில் உங்கள் சுகவாழ்வு துளிர்க்கும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.